தத்புருஷாய வித்மஹ மகாவீராய தீமஹே தன்னோ மாருதி பிரஜோதயாத். IBC Tamil நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். ஆனி ஒன்பதாம் தேதி ஜூன் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, முயற்சி வெற்றி பெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. தொட்டது துலங்கும், போட்டது முளைக்கும். இன்றைக்கு நீங்கள் எதை செய்தாலும் அதிலே சாதகமான பலனே உங்களுக்கு உண்டாகும். துணிவு, துணிச்சல் இருக்கும். துணிச்சல், தைரியம். தைரியம் என்று சொல்லும்போது சில சமயத்திலே பின் விளைவுகளை தெரிந்து கொண்டு இவ்வளவு உழைப்பு தேவை, இவ்வளவு செல்வம் தேவை, இவ்வளவு நேரம் ஆகும் என்று தெரிந்து கொண்டு நம்மால் முடியும் என்று வருவது. சில சமயத்திலே எதை பற்றியுமே கவலைப்படாமல் வரக்கூடிய தைரியம், எதுவாக இருந்தால் பார்த்து கொள்ளலாம் என்று வரக்கூடிய தைரியம் அதிகுருட்டு தைரியம் என்று சொல்லப்படும். அப்படியாக இன்றைக்கு நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் பெரிய பணிகளை கூட தொடங்குவீர்கள். அது சிறப்பாக நடந்தேறும், பலன் கிடைக்கக்கூடியதாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வீரபத்ர சுவாமி. ரிஷபராசி அன்பர்களே, பணவரவு திருப்திகரமாக இருக்கும். செலவுகள் கட்டுக்குள் வரும். செலவுகள் அறவே இருக்காது. வரக்கூடிய பணம் செல்வ நிலையிலே உயர்வு தரும். செல்வம் சேரும். தேவையான பொருள் உங்களுக்கு இலவசமாக சலுகையில் வந்து கிடைக்கும். அதாவது நீங்கள் வாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த பொருளை உங்களுடைய நண்பர் உங்களுக்கு அன்பளிப்பாக தருவார். இப்படியாக உங்களுக்கு பண வரவு இருக்கும், செலவு கட்டுக்குள் வந்துவிடும். குடும்ப நபர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அனைவருக்கும் தேவையான அனைத்துமே இன்றைக்கு பூர்த்தியாகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியுடன் இருக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். குறிப்பாக தம்பதிகள் ஒற்றுமையாக அந்யோன்யமாக இருப்பீர்கள். இப்படியாக குடும்ப ஒற்றுமை, மகிழ்ச்சி, பண வரவு என்று அனைத்தும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் நீங்களே முதல் நபராக இருப்பீர்கள்.
அனைத்து புகழ், மரியாதை, கௌரவம் போன்ற அனைத்தும் உங்களையே வந்து சேரும். குடும்பத்திலும் நல்ல பெயர் கிடைக்கும். பணிபுரியக்கூடிய இடத்திலும் உங்களுக்கு சலுகைகள், பாராட்டு, பரிசு என்று கிடைக்கும். படிக்கக்கூடியவர்கள் இப்போது பரிசுகளை பெறுவீர்கள். இலவச கல்வி பெறக்கூடிய சலுகையை பெறுவீர்கள். சுய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கௌரவம் போன்ற விஷயங்கள் கிடைக்கும். அரசு சலுகைகள் வந்து சேரும். இப்படியாக அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக நீங்கள் எதிர்பார்த்ததை விடவும் அதிகமாக நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கின்றது. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. கடகராசி அன்பர்களே, இன்று நீங்கள் பிறருக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டி வரலாம். உங்களுடைய செலவுகளை ஒரு முறைக்கு இரண்டு முறை சிந்தித்து பிறகு செய்வது நல்லது. எவரிடத்தில் பழகினாலும் அவர் நல்லவரா என்று தெரிந்து கொண்டு பழக வேண்டும். என்ன பேசினாலும் சிந்தித்து பின்விளைவை தெரிந்து கொண்டு பேச வேண்டும். இப்படியாக அனைத்து விஷயத்திலும் வழக்கத்தை விட அதிகமான கவனத்துடன் இருக்க வேண்டும். கூடுதல் எச்சரிக்கையோடு நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். இப்படி எச்சரிக்கையாக கவனமாக நீங்கள் இருந்தால் தேவையற்ற நஷ்டத்தை, கஷ்டத்தை தவிர்க்க முடியும். அந்த அளவிற்கு உங்கள் உங்களுக்கு ஆற்றல் கிடைப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கருடாழ்வார். சிம்மராசி அன்பர்களே, ஆதாயமான நாளாக இந்த நாள் அமையும். ஆனந்தமாக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பெரியவர்களுடைய துணை ஆசி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் உண்டாகும். மூத்த சகோதரர்களும் இப்போது உங்கள் மீது அக்கறை எடுத்துக் கொள்வார்கள். விருப்பங்கள் யாவும் பூர்த்தியாகும். நினைத்ததை விட அனைத்தும் அதிகமாக கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. மேலும் இந்நாள் நன்னாளாக அமைய நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வீரபத்ர சுவாமி. கன்னிராசி அன்பர்களே, தொழில் சார்ந்த முன்னேற்றங்களை இந்நாளிலே நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்திலே உயர்வு தேவை என்றால் அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். நீங்கள் விட்டு போய் மறந்து போய் இருந்த கடமைகளை மீண்டும் இப்போது செய்ய தொடங்கலாம். அப்படி தொடங்கி கடமைகளை செய்து அதன் மூலமாக பலனை அடையலாம். மனதிலிருந்து வந்த தயக்கம் குறைகள் இப்போது அகலும். எல்லாம் சரியாக செய்திருக்கின்றோம் என்ற திருப்தி உண்டாகும். உங்களுக்கு உங்கள் மீது கௌரவம் உண்டாகக்கூடிய, சுய தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய, தன்னம்பிக்கை உண்டாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சூரிய நாராயணர். துளாராசி அன்பர்களே, பெற்றோர் மீது அக்கறையை எடுத்துக்கொள்வீர்கள். சிறு பிள்ளைகளாக இருக்கும்போது பெற்றோர் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து நல்ல விஷயங்களுக்குமான அனுமதி, ஆதரவு அனைத்தும் கிடைக்கும். பெரியவர்களாக இருக்கும்போது பெற்றோர் சொல்படி கேட்டு நடந்து கொள்வீர்கள்.
வயோதிகர்களாக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய சொத்தை இப்போது சரியாக பங்கிட்டு பிள்ளைகளுக்கு பேரன்களுக்கு என்று எழுதி வைப்பீர்கள். அப்படியாக இந்நாள் நல்ல நாளாக அமையும். மேலும் நற்பலன் உண்டாவதற்காக நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு நவகிரக வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, எச்சரிக்கை உணர்வோடு இந்நாளிலே நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். முடிந்த அளவிற்கு உங்களுடைய பணிகளை நீங்களாகவே செய்து கொள்வது சாலச் சிறந்தது. யாரையும் எதற்கும் நம்பாமல் இருப்பது நன்மையை தரும். அதே போன்று தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடாமல் இருக்க வேண்டியது அவசியம். வாக்குவாதங்களையும் தவிர்க்க வேண்டும். விதண்டாவாதங்கள் பேசக்கூடாது. பிறருடைய கருத்துக்களிலே உங்களுக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் கூட அதற்கு மறுப்பு தெரிவிக்காமல் இருந்து விடுவது நல்லது. சில சமயங்களிலே சரி என்று ஒத்துக்கொள்ளாமல் இருந்தாலும் கூட அமைதியாக இருந்து விடும் பொழுது அதை நாம் ஏற்றுக்கொண்டோம் என்று பொருள் கிடையாது. அப்படியாக இன்றைக்கு நீங்கள் சமரசமாக போக வேண்டியது, சமாதானமாக போக வேண்டியது அவசியம். அப்படி செய்யும்போது பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். பிரச்சனையை தவிர்ப்பதற்கும் சாதகமான நாளாக இந்த நாள் அமைவதற்கும் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு பைரவருடைய வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்நாளில் நல்ல வரன் அமையும். திருமணம் ஆன தம்பதிகளுக்கு ஒற்றுமை கூடும். மேலும் படித்து வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு படித்த துறையிலேயே உத்தியோகம் கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட அது பிடிக்கவில்லை என்றால் பிடித்த துறையிலே வேலையை மாற்றிக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு உண்டாகும். பிறர் உங்களுக்கு உதவக்கூடியதாகவும் இந்த நாள் இருக்கும். நீங்கள் எங்கு இருந்தாலும் அங்கு இருக்கக்கூடியவர்கள் உங்கள் மீது ஒரு பரிவை காண்பிப்பார்கள். உங்கள் மீது அக்கறையை எடுத்துக்கொள்வார்கள். அல்லது நீங்கள் எப்போதோ யாருக்கோ செய்த உதவி இப்போது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அப்படியாக உங்களுடைய நல் வினைகளுக்கு நற்பலனை அடையக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சப்த கன்னியர். மகர ராசி அன்பர்களே, முடிந்த அளவிற்கு இன்றைய நாளில் போட்டி பொறாமைகளை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக வாழ்க்கை துணையிடம் அனுசரித்து செல்ல வேண்டும். குடும்ப நபர்களை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். பணிபுரியக்கூடிய இடத்திலே இப்போ உடன் பணிபுரியக்கூடியவர்களை புரிந்து கொள்கின்றோம். நண்பர்களை பற்றி புரிந்து கொள்கின்றோம். அவர்களுக்கு தகுந்தவாறு நாம் நடந்து கொள்கின்றோம். ஆனால் வாழ்நாள் முழுக்க அதிகமான ஆண்டு காலம் நம்முடன் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை பற்றியோ குடும்ப நபர்களை பற்றியோ நாம் சரியாக புரிந்து கொள்வது கிடையாது. அதனால்தான் அதிகமான பிரச்சனை, சண்டை சச்சரவுகள் ஏற்படுகின்றது. அதனால் உடன் இருப்பவர்களை சரியாக புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்றாற்போல் என்று நீங்கள் செயல்பட வேண்டும். குறிப்பாக குடும்பத்திலே இந்த நிலையை கடைபிடிக்க வேண்டும். இப்படி செய்யும்போது சண்டை சச்சரவற்ற, கவலையற்ற, மகிழ்ச்சியான நாளாக இந்த நாள் இருக்கும். மேலும் இந்நாளில் நல்ல மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டாவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர்.
கும்பராசி அன்பர்களே, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட தொடர்பு இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கும். சிலர் தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்று வருவார்கள். சிலருக்கு தங்களுடைய பூர்வீக சொத்தில் பங்கு கிடைக்கும். அதே போன்று பிள்ளைகளுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் ஒரு முடிவுக்கு வரும். உங்களுடைய பிள்ளைகளின் ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் உண்டாகும். அவருடைய கல்வியிலே முன்னேற்றம் உண்டாகும். நீங்கள் சிறு பிள்ளைகளாக இருந்தால் உங்களுக்கு கல்வி சிறப்பாக வரும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எதுவெல்லாம் உங்களால் முடியாது என்று நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருந்தீர்களோ அது முடியும் என்று உங்களை பிறர் இப்போது ஊக்கப்படுத்துவார்கள். அப்படியாக கிடைத்தற்கரிய நல்ல விஷயங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கிருஷ்ணர். மீனராசி அன்பர்களே, சொத்து சேர்க்கை உண்டு. வசதி வாய்ப்புகள் அதிகமாகும். செல்வ நிலையிலே முன்னேற்றம் உண்டாகும். இருக்கக்கூடிய நிலை எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து அடுத்த நிலைக்கு, உயர்வுக்கு இப்போது நீங்கள் செல்வீர்கள். வாழ்க்கை தரம் உயரும். நற்பண்புகளை வளர்த்து கொள்வீர்கள். குறிப்பாக உங்களிடத்தில் இருக்கக்கூடிய தீய குணங்களை, உங்களுடைய குறைகளை அகற்றி நற்பண்புகளை நீங்கள் இப்போது வளர்த்து கொள்வீர்கள். அப்படியாக நற்பண்புகளை வளர்த்து கொண்டு நற்பலனை அடைவதற்காக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கோதண்ட ராமர். இந்நாள் அனைவருக்கும் ஏற்றமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை B T M.